அறிவை ஆயுதமாக பயன்படுத்தக்கூடியவங்க தான் இந்த கன்னிராசி அன்பர்கள். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி புதன் என்பதனால ரொம்ப புத்தி கூர்மை நிறைந்தவங்களாகவும் ரொம்ப நிதானமாகவும் ஒவ்வொரு விஷயத்திலையும் ரொம்ப பொறுமையாகவும் செயல்படக்கூடியவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நம்ம எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டோமாவே நம்ம அதற்கு தகுந்தாற்போல் நடந்துக்கிட்டோமாவே ஓரளவுக்கு நம்மளால் வருகின்ற பிரச்சனையை சரி செய்ய முடியும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. இவங்க ஒருத்தர்கிட்ட நீங்கள் ஒரு கடன் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா கூட அவங்க திடீர்னு உங்ககிட்ட வந்து அந்த பணத்தை திருப்பி கொடுப்பாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். குழந்தைகள் கூட இந்த டைமு ஏதாவது குழந்தைகள் மூலிமா கூட ஒரு ம மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு சம்பவம் இந்த வாரத்தில் நடைபெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமையும். மேலே எடுக்கப்பட்டிருக்கும் ஒரு வீடியோ கிளிப்பானது ஒரு கோவிலில் குடமுழுக்கு விழாவுக்காக தீர்த்த குடம் எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வீடியோ கிளிப்பு தான் பார்த்துட்ருக்கீங்க. இது எந்த கோவில் அப்படின்னா நரசிம்மன் கோவிலில் எடுக்கப்பட்ட ஒரு தீர்த்த குட ஊர்வலத்தை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. உங்களுக்கு நரசிம்மரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நரசிம்ம பெருமானை போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்ருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக நடைபெறும். இந்த வாரத்தில் நம்மளுடைய கன்னி ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் நண்பர்கள் மூலிமா நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதிர்பார்த்த உதவிகளும் கரெக்டான டைமில் கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் கூட உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆன்மீகத்தில் கொஞ்சம் நாட்டம் அதிகமாகவே இருக்கும். எடுக்கிற ஒவ்வொரு செயலுமே உங்களுக்கு வெற்றிகரமாக இந்த வாரத்தில் முடிய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த வாரத்தில் பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். குடும்பத்தில் கூட உறவினருக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ ஏற்பட்டு அதுக்கப்புறம் அது ஒரு சுமூகமான நிலைக்கு வந்துடும். பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது என்றாலும் கூட ஆனால் குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன குழப்பங்கள் அப்பப்போ ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் நிதானமாகவும் பொறுமையாகவும் உங்களுடைய அறிவாயுதத்தை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக இதற்கு எல்லாத்துக்குமே நல்ல ஒரு சொல்யூஷன் உங்களால் கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி வெளி வட்டாரத்தில் கூட உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய ஒரு மாதமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வார பிற்பகுதியில் பார்த்திங்கன்னா குடும்ப பெரியவர்கள் மூலிமா ஏதாவது ஒரு நன்மை இந்த வாரத்தில் நடக்கும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க இந்த டைம் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் இந்த வாரத்தில் புண்ணிய தலங்களுக்கு எங்கேயாவது சென்று வருவதற்கான ஒரு யோகமும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அவ்வப்போது உங்களுடைய தாயார்கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட இருக்கிறதுனால ரொம்ப பொறுமையாக இருங்க. அதே மாதிரி எப்பவுமே நீங்கள் ரொம்ப பொறுமைசாலி தான். ஆனால் இந்த டைமு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையை இழந்த மாதிரி உங்களுக்கே தோணும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதே மாதிரி அவங்களுடைய உடல் நலத்துலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. தாய் வழி உறவுகள் மூலிமா ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொள்வது ரொம்பவும் நல்லது. இந்த கன்னிராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் அலுவலகத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப உற்சாகமான நிலை காணப்படும். எதிர்பார்த்த சலுகையெல்லாம் இந்த வாரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமையும். உயர் அதிகாரிகளில் கொஞ்சம் அனுசரித்து இந்த டைமு செயல்படுங்க. அதே மாதிரி உயர் அதிகாரிகள் மூலிமா கூட ஏதாவது ஒரு நன்மை இந்த டைமு கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. சக ஊழியர்கள் மத்தியில் உங்களுடைய அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் நீண்ட நாட்களாக தடைப்பட்ட அந்த பதவி உயர்வெல்லாம் இந்த டைமு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உழைப்புக்கேற்ற நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். பங்குதாரர்களிடம் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை இந்த டைமு காணப்படும். அதே மாதிரி கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வார பிற்பகுதியில் பார்த்திங்கன்னா கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். எப்பவுமே இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு கஷ்டம் இதெல்லாம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் அமைஞ்சிரும். நீங்கள் யாராவது உதவின்னு கேட்பாங்க, போய் உதவிடுவீங்க. அது உங்களுக்கு பிரச்சனையாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலுமே இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமையும். அதே மாதிரி இந்த வாரத்திலே நீங்கள் யாருக்காவது போய் உதவி செய்வீங்க, அதுவே உங்களுக்கு பிரச்சனையாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. யாருக்கும் இந்த டைமு முன் ஜாமீன் போடுறது அல்லது கடனுக்காக ஜாமீன் போடுறது இந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர்கள் மத்தியில் நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
கணவருடைய அன்பும் ஆதரவும் இந்த டைமும் கிடைக்கும். உறவினர்கள் மூலிமா நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு நிறைய சலுகைகள் கிடைக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன சலுகைகள் கிடைக்கிறதுல எல்லாமே நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா தான் அது கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பிரச்சனைகளை சந்தித்து அதுக்கப்புறம் அந்த சலுகைகள் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க, நிதானமாக இருங்க. எந்த ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சாதகமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஏழு, முப்பது ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. இந்த வாரத்தில் பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லை. அதிர்ஷ்டமான எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு, ஆறு ஆகிய எண்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்களாக அமைந்திருக்கு. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா அம்பிகைக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். விஷ்ணு பகவானை வந்து புதன்கிழமையில வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி விஷ்ணு சகஸ்கர நாமம் பாராயணம் செய்துட்டு வர்றதுனால நிறைய நன்மைகள் கிடைக்கும் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு. அதே மாதிரி வியாழக்கிழமையில குரு தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுறதுனால உங்களுடைய மனதில் இருக்கிற அந்த மனபாரம் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு இதை செஞ்சுக்கிட்டு வாங்க. அதே மாதிரி இந்த கடன் பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு குறையணும் அப்படின்னா முடிந்த அளவுக்கு இந்த தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமையில நெய் தீபமோ அல்லது மஞ்சள் நிற வஸ்திரமோ அணிந்து வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த கன்னி ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கன்னி ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதனால மனதில் பார்த்திங்கன்னா ஒரு இனம் புரியாத கவலை அடிக்கடி வந்து உங்களுடைய மனநிலையில் சின்ன சின்ன குழப்பத்தை ஏற்படுத்தும். உடல் நலத்தில் கூட சின்ன சின்ன சங்கடங்கள் அப்பப்போ ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வெள்ளி மற்றும் சனிக்கிழமையில் உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளி வெளிப்படக்கூடிய ஒரு நாளாக அந்த நாட்கள் அமையும். நினைத்ததை சாதிப்பீங்க. கேதுவால் குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படும். இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையை உங்களால் சரி செய்ய முடியும். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவானின் சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால சின்ன சின்ன நெருக்கடிகள் உங்களை நெருங்காது. நேற்றைய பிரச்சனை இன்று முடிவுக்கு வர்ற மாதிரி போன வாரத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் இந்த வாரத்தில் ஒரு முடிவுக்கு வரும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உடலில் சின்ன சின்ன பாதிப்புகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே இந்த வாரத்தில் சரியாகும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வாரம் முற்பகுதியில் ஒரு சிலருக்கு சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வாங்கலாம். சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. அதே மாதிரி வியாபாரத்தில் இருந்த தடைகளும் விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய செல்வாக்கும் உயரும். புதிய நண்பர்கள் உங்களுடைய எதிர்பார்ப்பை இந்த வாரத்தில் பூர்த்தியாக்குவாங்க. அதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து விஷ்ணு பெருவா விஷ்ணு பகவானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.